Kavin Real Estate வந்து சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா kodambakkam. நல்ல ஒரு டீசெண்டான ஒரு லொக்காலிட்டியில் இது வந்து ஒரு 30 ஃபீட் ரோடு. இங்கே தான் நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். ஒரு அப்பார்ட்மெண்ட் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த அப்பார்ட்மெண்ட் தான் மொத்தம் வந்து ஒரு 6 வீடு. இது ஆக்சுவலாக வந்து ஒரு 6 வீடு இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. நல்லா ரோடு வந்து 30 ஃபீட் ரோடு. இப்படி போயிட்டு அப்படியே திரும்பினீங்கன்னா ஒரு 500 மீட்டரில் main road, Kodambakkam main road வந்துடும். இந்த ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி. கீழே 2 வீடு, மேலே 2 வீடு, மேலே மொத்தம் 6 வீடு பண்ணியிருக்காங்க. கீழே இருக்கிற 2 வீடுமே நமக்கு வந்து சேலுக்கு இருக்குது. 2 வீட்டுக்குமே ஒரே ஓனர் தான். அது நமக்கு வந்து இப்போ சேலுக்காக வந்திருக்கு. நம்ம உள்ளே போயிட்டு ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற இந்த ப்ராப்பர்ட்டிக்கு கார் பார்க்கிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனி கார் பார்க்கிங். இந்த 2 கார் பார்க்கிங் தான் அந்த 2 வீட்டுக்கும். வீடு வந்து தனித்தனியாகவும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 2 வீடும் சேர்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். நடுவில் ஒரு வால் இருக்குது, அதை கட் பண்ணிங்கன்னா பெரிய வீடாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ நீங்கள் கோடம்பாக்கன்றதில் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ் போடுறதுக்கு, ஒரு ஆஃபீஸ் பண்ணுறதுக்கு உங்களோட ஆஃபீஸ் செட்பேக் சுத்தமாக நல்லாவே பெரிய செட்பேக் கொடுத்துருக்காங்க. அப்போவே கிட்டத்தட்ட 29 இயர்ஸ் ஓல்டு பில்டிங்கு நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து எந்த ஒரு கிராக் அது மாதிரி எதுவுமே கிடையாது. நல்லா பண்ணியிருக்காங்க. இது வந்து உள்ளேருந்து வெளியே வரதுக்கு ஒரு வழி நான் உள்ளே காமிக்கிறேன். 2 கார் பார்க் இருக்குது. ஒரு வீட்டுக்கு ஒரு கார் பார்க் கணக்கு. இந்த ஃபஸ்ட் வீடு நம்ம பார்த்துடலாம். கீழே தான் கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த வீடும் இருக்குது, அடுத்த வீடும் இருக்குது, 2 வீடுமே. இந்த கார் பார்க் வந்து மேலே இருக்கிறவங்களுக்கு கார் பார்க், அது மாடி மேலே இருக்கிறவங்களுக்கு அது கார் பார்க்கு. இந்த ப்ராப்பர்ட்டி தான். வெஸ்ட் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் இருக்குது. வீட்டோட என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மெயின் கேட்டு. இந்த வந்து வெஸ்ட் ஃபேஸிங், இது வந்து west but south facing entrance கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் இந்த வீடு நம்ம பார்த்துருவோம். 1092 ஸ்கொயர் ஃபீட்டு பில்டப்பு. UDS வந்து பார்த்திங்கன்னா 616 616 UDS. நல்ல UDS value இருக்குது. பக்கத்து வீடும் சேர்த்திங்கன்னா அது ஒரு 370 UDS. மொத்தமாக வாங்கினீங்கன்னா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் நேர்லேயே வந்து லேண்ட் ஏரியா வந்துடும். உள்ளே வந்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. 29 இயர்ஸ்க்கு முன்னாடி கட்டின ஒரு வீடு. வாடகைக்கு விட்டாலே இந்த வீடு வந்து ஒரு 30,000 ரூபாய்க்கும், பக்கத்தில் ஒரு 25,000 போகும். நல்லா ஒரு பெரிய ஹால் பண்ணியிருக்காங்க. 2 ஃபேன் கொடுத்துருக்காங்க. இதில் இங்கே வந்து ஒரு தனி பூஜை ரூம், தனியாக ஒரு பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. அடுத்து இங்கே வந்தீங்கன்னா இது வந்து கிச்சன். மேலே வந்து ஸ்டோரேஜ் இடம்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே டைனிங் ஏரியா தனியாக வந்து இங்கே வந்து டைனிங் ஏரியா தனியாக கொடுத்துருக்காங்க. இது வாங்கிட்டு நீங்கள் எதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணால் கூட பண்ணிக்கலாம். பாத்ரூம் அண்ட் டாய்லெட் இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் தனியாக கொடுத்துருக்காங்க. இது இந்தியன் டைப் தனியாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த காலத்தில் கட்டுறதால நிறைய பேர் அந்த காலத்தில் வந்து பாத்ரூம் வந்து பெட்ரூம்குள்ளே வைக்க மாட்டாங்க. அதனால தான் வெளியில் வச்சுருக்காங்க. இது ஒரு சின்ன பெட்ரூமு.
இது ஒரு பெட்ரூம். மஸ்கிட்டோ நெட்லாம் போட்டு ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கபோர்ட் கொடுத்துருக்காங்க. மேலேயும் ஸ்டோரேஜ் இடம் இருக்குது. இந்த இடத்துல பின்னாடி வந்து ஸ்பேஸ் வச்சுருக்காங்க வெளில போகிறதுக்கு. இது எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி அவங்க வீடு கட்டும்போது இந்த இடம் தான் கிச்சனாக இருந்திருக்கு. இவங்க ஆல்ட்ரேட் பண்ணி வச்சுருக்காங்க. கிச்சன்லேருந்து வெளியே போகிறதுக்கு, லேபர் உள்ளே வர்றதுக்கு அதுக்காக வச்சுருக்காங்க. பட் இந்த இடத்த காலப்போக்கில் வந்து கிச்சனை வந்து மாற்றிட்டாங்க. கிச்சனோட பொசிஷன் வந்து இந்த இடத்துல மாற்றிட்டாங்க. அதனால தான் உங்களுக்கு அந்த பேக் டோர் வந்து அப்படியே இருக்குது. இந்த வீடு மட்டும் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 80 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. Slightly negotiable. வாடகை மட்டுமே ஒரு 30,000 ரூபா வரும் வாடகை விட்டால், 25 to 30. இப்போது அடுத்த வீடு பார்க்கலாம். இது வந்து அடுத்த வீடு. ரெண்டு வீட்டுக்குமே நான் சொன்ன ஒரே கிளைண்ட்டாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா நடுவில் ஒரு வால் இருக்குது. அந்த வால் உள்ளே நீங்கள் தட்டிட்டீங்கன்னா இது பெரிய ஹாலாக மாறிடும். கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணுனா இது ஒரு பெரிய வீடாக நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய ஆல்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் பண்ணணும்னா பெரிய வீடாக எடுத்துக்கலாம். இதுவும் ஒரு டபுள் பெட்ரூம் வீடு தான். இந்த ப்ராப்பர்ட்டியோட பில்டப் ஏரியா 682, UDS வந்து பார்த்தீங்கன்னா 382 வரும். ஒரு சின்ன ஹால் உள்ள ஹாலில் என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பூஜை கபோர்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன கபோர்ட் இருக்குது. ஹால்லேருந்து அப்படியே வந்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போ தான் ரெண்ட்டுக்கு இருந்தவங்க காலி பண்ணியிருக்காங்க. இன்னொரு ஒயிட் வாஷ் பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. இது வந்து காமன் பாத்ரூமு. இது ஒரு பெட்ரூம். ஆஃபீஸ்க்குலாம் டிமாண்ட் இங்கே kodambakkam த்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா 1 லட்சம் 2 லட்சம் வாடகை கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இதெல்லாம் எடுத்துகிட்டு ஆஃபீஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்ட்டு கொடுக்குற காசு இது வந்து ஓனாகவே வந்துடும் உங்களுக்கு. இது ஒரு பெட்ரூமு. இங்கே ஒரு பெட்ரூம் கொடுத்து அட்டாச்சு பாத்ரூம், சரி காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அது ஒரு காமன் பாத்ரூமு. இங்கே வந்து இந்தியன் டைப் காமனு, இங்கே வந்துட்டு வெஸ்டர்ன் டைப் காமன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு 29 இயர்ஸ் ஓல்டுன்றதில் பாத்ரூம் எல்லாம் வெளியிலே கவர் பண்ணியிருக்காங்க. கிச்சனு மால் கிச்சன் பண்ணியிருக்காங்க. கபோர்ட்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக உங்களுக்கு வந்து ரெண்ட் இருக்கிறவங்களுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. மேலேயும் ஸ்டோரேஜ், கீழேயும் ஸ்டோரேஜ். இங்கே வந்து பூஜை கபோர்ட் ரெடிமாகவும் இங்கே பண்ணியிருக்காங்க, ரெடிமேடாகவும் இங்கே பண்ணியிருக்காங்க. அது நீங்கள் வேறு ஏதாவது கபோர்ட்ஸாகவும் நீங்கள் முன்னாடி இருக்கிறத யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பெட்ரூம் வீட்டுக்கு. மொத்தம் 2 பெட்ரூம் இந்த வீட்டுக்கு. இந்த வீடு நீங்கள் வாடகைக்கு விட்டீங்கன்னா 25,000 போகும், 20 to 25 போகும். இது ஒரு பெட்ரூமு. நீங்கள் எல்லா விதமான ஆஃபீஸ் யூஸுக்கும் யூஸ் பண்ணலாம், ரெசிடென்ஷியலாகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். எனக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான், நான் ஃபியூச்சரில் இதை வந்து வீடுக்கு டெமாலிஷ் பண்ணிட்டு ரீடெவலப்மெண்ட் பண்ணும்போது எனக்கு யூஸ் ஆனால் பரவாயில்ல, இதை பற்றி நான் வந்து ரெண்ட் வந்தால் போதுன்ற இன்வெஸ்ட் பண்ணுறவங்களும் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். நல்ல ஒரு பெரிய ரோடு மேலே தான் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட காஸ்ட் என்ன கோட் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா 60 லேக் கோட் பண்ணுறாங்க, 60 லட்ச ரூபா. Slightly negotiable. தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துருவாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும்னு நம்புறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டி சேலுக்குள்ள ரெண்டுக்கு வந்து எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். நான் சேல் பண்ணி தருவோம். Thank you.